காலையில் எழுந்ததும் ஃபர்ஸ்ட் விஷயமா இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா பூரண கும்பத்தை நீங்கள் எழுந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு மங்களகரமான விஷயம் நீங்கள் செய்ய போறீங்க, திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க, இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட சம்பிரதாயம் செய்ய போறீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததும் ஃபர்ஸ்ட்டாக மஞ்சள் குங்குமத்தை பார்த்துட்டு நம்ம எழுந்தோம் அப்படின்னா மங்களங்கள் நிறையும். அதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ம மைண்ட் ஃபுல்லாக கன்ஃபியூஷனாக இருக்கு, நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னா காலையில் எழுந்ததும் ஃபர்ஸ்ட் விஷயமா திருநீரை பார்த்துட்டு நம்ம எழுந்திருச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வரும். அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி நெத்தியில திருநீரை இட்டுட்டு படுக்கிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்கு அப்படின்னா காலையில எழுந்ததும் நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க வேண்டியது திருவிளக்கு. எப்பயுமே காலையில் எழுந்ததும் நம்ம ஃபர்ஸ்ட் விஷயமா பார்க்கறது நம்ம உள்ளங்கை தான். ஏன்னா நம்மளோட உள்ளங்கையில தான் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கிறதா ஐதீகம் இருக்கு. நம்ம மகாலட்சுமி தாயாரை பார்க்கறதா நினைச்சு நம்ம ரெண்டு கையை இணைச்சு கண்ணை திறந்து ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளங்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை செய்யணும். நன்றி.